என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா பைங்கிளி, நிறமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நீதம் நீ ஆள வரணும், பின் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தர தானாக வந்துவிடு, இன்னுயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்துவிடு. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா பைங்கிளி, நிறமும் என்னை
தொட்டு நெஞ்சை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட நங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. Thank you, thank you, thank you so much.
வேற லெவல்ண்ணா.
Thank you.
இந்த மாதிரி திறமையான கலைஞர்களை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வளர்த்து விடுங்க. ஏன்னா நிறைய நானும் பார்த்துட்டேன், திறமையான கலைஞர்கள் நிறைய ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சோசியல் மீடியா தான் அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு இடத்துல உட்கார வைக்கணும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பார்க்குறேன், சோசியல் மீடியாவில் நிறைய கலைஞர்களை வந்து தூக்கி விட்றாங்க, அதுக்கப்புறம் இறக்கி விட்றாங்க. திறமையான இல்லாத.